வவுனியா மாவட்டத்தில் விவசாயிகள் தற்பொழுது உளுந்து அறுவடையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தற்பொழுது தங்களுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என்ற ஒரு கவலையையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். உண்மையில் தற்போது அறுவடை காலத்தில் நாங்கள் உளுந்தை விற்பனைக்கு கொண்டு செல்லும் பொழுது நிச்சயமாக தட்டுப்பாடான காலத்தை விட இங்கே விலை வந்து குறைவாகத்தான் அவர்களுக்கு கிடைக்கும். ஆகவே விலை குறைவாக கிடைக்கிற நேரத்தில் நாங்கள் தற்போது அவர்களுக்கு சொல்லக்கூடியது என்னென்றால் சேமிப்பு. இந்த உளுந்தை நாங்கள் பத்திரமாக வண்டடிக்காமல் வண்டின் பூச்சிகளோட தாக்கங்கள் இல்லாமலுக்கு நாங்கள் சேமித்து வைத்து அதனை விலை அதிகரிக்கின்ற காலத்திற்கு விற்கக்கூடிய சில வசதிகளையும் நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். காற்று புகாத வண்ணம் அல்லது காற்று இறுக்கமான வகையில் முந்நூறு கே முந்நூறு கேஜ் பொலித்தீனை நீங்கள் எடுத்து அதில் பேக்கெட் பண்ணி காற்று புகாத வண்ணம் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் காலத்துக்கு அதனை சேமித்து வைத்திருக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது அந்த ஐந்து லிட்டர் நீர் வருகின்ற குடிநீர் வருகின்ற போத்தலில் கூட நாங்கள் உளுந்தை நிரப்பி காற்று புகாத வண்ணம் இறுக்கமாக மூடி எங்களால் அதை சேமித்து வைத்து கொள்ள முடியும். தட்டுப்பாடு வருகின்ற காலத்தில் இதனை விற்கும் பொழுது நாங்கள் கொஞ்சம் அதிக விலைக்கு விற்கக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் அரசாங்கம் உளுந்திற்கான விலை தொடர்பில் அதிக கவனத்தை செலுத்தி வருகின்றது. அது தொடர்பான அறிவிப்புகள் அவர்களுக்கு பின்னர் கிடைக்கும், பின்னர் வழங்கப்படும்.